தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி சண்முகபுரம், லெவிஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வீதி வீதியாக சென்று வியாபாரிகள், பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி தற்பொழுதைய எம்பியுமான கனிமொழி கருணாநிதி இரண்டாவது முறையாக போட்டியிடுகின்றார். கனிமொழி கருணாநிதி கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய தமிழகத்தின் மற்ற பகுதிகளுக்கு சென்றுள்ளதால் கனிமொழிக்கு ஆதரவு கேட்டு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி வீதி வீதியாக தூத்துக்குடி மாநகரில் உள்ள சண்முகபுரம், லெவிஞ்சிபுரம், தாமோதரன் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் திமுக ஆட்சியின் மூன்று ஆண்டுகால சாதனை மற்றும் மழை வெள்ளத்தில் தூத்துக்குடி மாநகர மக்களை மாநகராட்சி சார்பில் மற்றும் கனிமொழி கருணாநிதி எம்பி சார்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு உள்ளிட்ட உதவிகள் நேரடியாக சென்று வழங்கியது மற்றும் மாநகராட்சி சார்பில் தூத்துக்குடி மாநகரில் அமைக்கப்பட்டுள்ள பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கூறி மீண்டும் கனிமொழி கருணாநிதி அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமென பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த பிரச்சாரத்தின் பொழுது பொதுக்குழு உறுப்பினர் கோட்டுராஜா, இளைஞர் அணி முத்துதுரை உள்ளிட்ட திமுகவினர், கூட்டணி கட்சியினர் ஈடுபட்டனர்.
கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக சில பள்ளி மாணவிகள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும் பொழுது அடிக்கடி மோடி சொல்றாருல, திமுகவை அழிச்சிருவேன், திமுகவை அழிச்சிருவேன்னு. அந்த திமுகவை அழிக்கிறதுக்கு வேற யாராலையும் கனவுல கூட முடியாது என்பதை இந்த குழந்தைகள், இங்கே நிற்கக்கூடிய குழந்தைகள் எனக்கு நம்பிக்கையை தரக்கூடிய வகையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, திமுகவை அழிச்சிருவேன்னு சொல்ல நிறைய பேரை நாங்க பார்த்திருக்கோம். நான் ஒரு பெரிய பட்டியலையே கொடுக்க முடியும். ஆனா திமுக இன்னைக்கு தம்ம தலை நிமிர்ந்து இன்னும் இருக்கு. சொன்னவங்க எல்லாம் எங்கன்னு தெரியல. அதனால அடுத்த வருஷம் பிரதமர் எங்கன்னு நம்ம தேட வேண்டிய ஒரு நிலையை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.